அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், A J S அப்பா ஜோதிட சூத்திரம், ஏ ஜே எஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்தி நான்கு விதிகள். இதில் திருமண பொருத்தத்துல ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இவருக்கு காதல் கை கூடுமா, முதல் திருமணம் நிலைக்குமா, முதல் காதல் நிலைக்குமா, இவருடைய ஜாதகத்திலே மனைவி யோகம் எப்படி இருக்கிறது, அதை பற்றி லக்னம், லக்னத்திற்கு ஏழாம் பாவம். அப்போ மிதுன லக்னம், மிதுன லக்னத்திற்கு ஏழாம் பாவம் தனுசு கலஸ்தர ஸ்தான அதிபதி. மிதுன லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி குருதான் கலஸ்தர ஸ்தான அதிபதி, முதல் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். ஏழாம் பாவ அதிபதி மட்டுமல்ல, அவரு உபய லக்னத்தில் பிறந்த காரணத்தினால் பாதகாதிபதி என்ற இன்னொரு பட்டத்தையும் அவர் தன் கையில் வைத்திருக்கிறார். எனவே ஏழாம் பாவ அதிபதியான குரு பகவான் பாதகாதிபதி என்ற பட்டத்தை தன் கையில் வைத்திருப்பதால் அவர் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருக்கக்கூடிய இந்த ஜாதகர், இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரம் என்றால் புதன் தசையில் பிறந்தவர். ஆக இந்த ஜாதகருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதி என்ற கிரகம் அப்பா ஜோதிட சூத்திரத்திலே ஜென்ம நட்சத்திர அதிபதி மிக முக்கியமான ஒரு நபராக கருதப்படுகிறார். அந்த ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த காரணத்தினால் ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி புதனாக இருப்பார். எனவே ஜென்ம நட்சத்திர அதிபதி இந்த ஜாதகத்திலே புதன். அந்த புதன் லக்னாதிபதியாகவும் நான்காம் பாவ அதிபதியாகவும் இருந்து லக்னத்திற்கு பனிரெண்டாம் பாவத்திலே சூரியனுடன் சூரியனுடைய நட்சத்திரத்திலே அமர்ந்து அஸ்தங்கமாகி எரிந்த கிரகமானார். புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று காணப்படுகிறார்கள். ஜன்ம நட்சத்திர அதிபதி இந்த ஜாதகத்திலே சூரியனுடன் கூடி அஸ்தங்கமாகி எரிந்தார். இத்த லக்னத்திற்கு ஏழாம் பாவ அதிபதியாகிய பாதகாதிபதி மற்றும் கலஸ்திரஸ்தான மனைவிஸ்தான அதிபதியாகிய குரு பகவான் ரேவதி நட்சத்திரத்திலே இருக்கிறார். பாருங்க, ரேவதி நட்சத்திரத்திலே நாலாம் பாதத்திலே இருக்கிறார். அப்படியானால் மிதுன லக்னத்திலே பிறந்த இவருக்கு ஏழாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் தன்னுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியான புதனுடைய சாரத்திலே ஏறி நின்று அந்த குருவானவர் ஆட்சி வீட்டிலே இருந்தாலும் அவர் நின்ற நட்சத்திராதிபதி ஜன்ம நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனுடைய சாரத்திலே ஏறி நின்று நான்காம் பாதத்திலே இருப்பதால் நிச்சயமாக காதலை தருவார். அதே சமயத்தில் ஏழாம் பாவ அதிபதியும் பாதகாதிபதியுமாகிய முதல் மனைவி முதல் காதலி என்று சொல்லக்கூடிய முதல் திருமணத்திற்கான குரு பகவான் நின்ற நட்சத்திராதிபதியாகிய ஜென்ம நட்சத்திராதிபதியான புதன் ரேவதி நாலில் இடம் கொடுத்தார். எனவே முதல் திருமணத்தை முதல் காதலை அவர் கொடுத்து கெடுத்து விடுவார், ரத்து செய்து விடுவார். காதல் வரும், ஆனால் அந்த காதல் நிறைவேறாது. முதல் காதல் முதல் காதல் முதல் மனைவி இவருக்கு கிடைக்க மாட்டாள். ஆனால் காதல் உண்டாகும், காதலிப்பார்கள், ஆனால் மனைவியாக வரமாட்டாள். அந்த குடும்பம் ரத்து செய்யப்பட்டது, அதாவது அந்த விதி ரத்து செய்யப்படுகிறது. இது போல ஒரு ஜாதகத்திலே ஜன்ம நட்சத்திர அதிபதியாகிய புதனே ஏழாம் பாவ அதிபதிக்கு நீச்ச பலனை தான் தருகிறார் என்றால் இவர் வாங்கி வந்த சாபம் ஏழாம் பாவ அதிபதி தன்னுடைய நட்சத்திரத்திலே தன்னுடைய ஜன்ம நட்சத்திர சாரத்திலே இருந்தால் தனக்கு வசியமாகி வாழ வேண்டும். ஆனால் இந்த புதனோ ஏழாம் பாவ அதிபதிக்கும் பாதகாதிபதியான காதலிக்கும் என்ன பலனை தருகிறது? நவாம்சத்திலே நீச்ச பலனை தருகிறது. ராசி சக்கரத்திலே பனிரெண்டாம் பாவத்திலே அமர்ந்து சூரியனுடன் கூடி அஸ்தங்கமாகி எரிந்து சூரியன் சாரத்திலேயே பனிரெண்டாம் பாவத்திலே நின்று விட்டது. சூரியன் பலப்பட்டு விட்டார். குருவோ அஸ்தங்கமாகி எரிந்த கிரகத்துடைய சாரம் ஏறி நான்காம் பாதத்திலே நின்று தன் நீச்ச பலனை அனுபவிக்கிறார். இப்படி அப்பா ஜோதிட சூத்திரத்திலே மிக எளிமையாக உண்மையாக நேர்மையான பலன்களை தெரிந்து கொள்ளவும், முதல் திருமணம் நிலைக்குமா, முதல் காதல் நிலைக்குமா, காதல் வருமா, யாரால் காதல் வரும், யாரை யார் காதலிப்பார்கள் போன்ற எல்லா விவரங்களும் கூட ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது தெரிந்து கொள்ளலாம். அந்த காதல் அவர்களுக்கு நிலைக்குமா நிலைக்காதா, முதல் திருமணம் நிலைக்குமா நிலைக்காதா, முதல் காதலியாக வருபவர் நிலைப்பாரா நிலைக்க மாட்டாரா என்பதை கூட மிக தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ள அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு வழிகாட்டுகிறது. காலை மாலை இரவு என மூன்று நிலைகளிலே கூகுள் ஜூம், அதாவது கூகுள் மீட் என்று சொல்லக்கூடிய அதிலே ஆன்லைன் வகுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே தொடர்பில் வாருங்கள். உங்களுடைய எல்லா கேள்விகளுக்குமான சந்தேகங்களை தீர்த்துக் கொள்ள கதவுகள் திறந்தே இருக்கின்றன. தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள், நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.